சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்கமா.
மதுரை மாவட்டம் மஹபூப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மழலை பள்ளியில் சமத்துவ பொங்கல் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தங்களது சக மாணவ மாணவிகளோடு இணைந்து ஆசிரியர்களும் சமத்துவ பொங்கலை கோலாகலமாக கொண்டாடினர். மாணவ மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய உடைகளான வேஷ்டி, சட்டை அணிந்து வந்திருந்தனர். எல்கேஜி பயிலக்கூடிய மாணவர்கள் கூட வேஷ்டியோடு வந்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இந்த மழலையர் பள்ளியில் கொண்டாடப்பட்ட பொங்கல் திருவிழாவில் பள்ளியில் பயிலக்கூடிய நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து பொங்கலோ பொங்கல் என்று மழலை குரலில் விண்ணை முட்டும் அளவிற்கு உற்சாகமாக கொண்டாடினர். பள்ளி ஆசிரியைகள் கற்றுக் கொடுத்த பாடல்களுக்கு ஏற்றவாறு பள்ளி சிறுமிகள் வண்ணக் கோலாட்ட குச்சிகளை கைகளில் பிடித்தவாறு ஒய்யாரமாக நடனமாடினர். மாணவர்களோ சற்றும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பது போல வேஷ்டியை மடித்து கட்டி தங்களது பிஞ்சு கால்களால் குத்தாட்டம் போட்டனர். தமிழன் என்றால் வீரம், பண்பாடு, பாசம் என்று பல்வேறு வகையாக இருக்கக்கூடிய வேளையில் பள்ளியில் பயிலக்கூடிய ஒரு மாணவன் தனது பிஞ்சு விரல்களால் லாவகமாக சிலம்பம் சுற்றி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தார்.